புரசந்தன் சூரத்தில் சபை நாடி
யாரு?
சரதேவி உற்ற சரதேவி
தாத்தா வெறியில.
சூடான பாலை சாப்பிட்ட. ஓ
சூடான
ஐயா.
ஏய் கொய்யாப்பழே மழவனுக்கு என் வாழைப்பழமே.
யாராவா போனா
ஐயோ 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 ஐயோ. சுண்ட கஞ்சி சோறுடா,
கருவாடுடா.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுத்தம கருவாடுடா, வாழை மீன் காலுடா மகாராஜா, வாழை மீன் காலுடா, கோவாயில போடா.
டேய்
விடாதே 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 விடாதே.
டேய்
ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ கொல்றாண்டே.
டேய் திரும்பி கொல்றா டேய்.
விக்கிது கப்பு.
ஐய் அங்க பாரு.
இது ஆனது போதும். டீ கடையில விக்குது கப்பு, நீ அவன்கிட்ட புடிச்சிக்கின்னு தப்பு.
ஏய்
இல்ல அவருக்கே இல்லன்ட்டு உனக்குண்ணா.
இங்கயா
என்ன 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 என்னடா என்ன இல்ல என்ன இல்ல எங்க இல்ல என்ன?
இல்ல இல்லடா இல்லடா கருமாந்த புடிச்ச இல்லடா.
இங்க
ஐயோ ஐயோ
சைக்கிள
என்ன ஒரு
தலை
சைக்கிள
ஆம்பளைக்கு ஆம்பளை.
எழுத்துறாது. அங்க ஒரு வாழைப்பழம் இருந்தது, அது எவன்டா இருக்குது?
அவர் வாயில தான் இருக்கு.
அண்ணா ஆ ஆ
அது கூலி கேக்குறாரு பழகுறா. அதான் வாசனை வருது.
ஏய்
யார போடுறது?
ஐயோ படும் பொட்டமாக்கி பாருங்க அவனும்.
என்னடா மீசை கீசை கட்டி ஆம்பளை மாதிரி வந்தா நடக்கத்தை போடுறதே.
ஐயோ நீ
அது
இரு, அவனை கூப்பிடுங்க. அவன் தானே சொன்னான்.
தம்பி
அவன் மயிர் பிடுங்க மல்லா தெரியும், என் மயிர் ஏன் பிடுங்குறான்?
ஆறு புடுக்கா?
நீ வந்தா போலீஸ்காரர் மாதிரி எல்லாம் மீசை கீசை வச்சுக்கிட்டு ஏதோ வீர தீரமா பலாப்பழமா வந்தீங்க, கடைசியில் பொட்டை மாதிரி நடக்கிறீங்களே.
அதேதான் அந்த பெலாபழம் மாதிரி வந்து
ஐயோ அவன் கராத்தே கிளாஸ் இருந்து வந்துப்பான் பாரு.
இல்ல இல்ல அவ்வளோ வருத்தம் இல்ல.
எடுத்துன்னு போய் வாயில வைங்கடா அவனுக்கு.
என்னத்தா என்னத்தா
வாழ்வை தாய் ஏதோ ஒன்று விட்றா. அது ஏன்டா கேட்பா?
தம்பி வா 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 இங்கே
தம்பி
வாய் மூக்கு கீழால தேவடியா மோவனா
தம்பி த த த மையா.
என்கிட்ட இல்ல இல்ல இல்ல.
என்னடா இல்ல?
உன்னை மீச பெருசா இருக்குது, எனக்கு கீழே வந்து இப்படி இருக்குது போ. உன்ன நானும் ஒரு சூரம் தான். ஐயோ மூஞ்ச பாடுறாதே,
வா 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 வந்துடு இங்கே.
சைக்கிள.
கே கே
அப்படியே இழுப்பு வந்து சேர்த்துட்டு போடுறதே.
வந்துடு இங்கே.
நான் அங்க வரமாட்டேன்.
ஏ
அங்க கொரோனா ஒமைக்கிறான், கொரோனா இருக்கு.
தம்பி எது போனா போட்டு இந்த அவுட்டு கடாசிரமா
ம் ம்
அப்பயும் வரல,
தம்பி, இதையும் போட்டுடுறாமா.
அப்பயும் வரல.
நான் போயிட்டேன்டா.
நீ எதை போட்டாலும் அங்கேருந்து திருப்பி எடுத்து அடிப்படாதே. ஏன்டா
நிலாயுத பாணி சத்தியம்மா என் கையால உன்னை அடிக்க மாட்டேன்.
என்ன காலால் அடிப்ப போ. நான் வரல, நான் வரலடா. டேய் உங்க ஒரு லட்சம் அட்வான்ஸ் வீட்டில் வாங்கிங்க வந்து.
மரியாதையா போலீஸ்காரர்கிட்ட கேஸ் கொடுத்துட்டான் அந்த பையன் போய்.
யார் நானா?
ஒரு லட்சம் ரூபா வாங்கி வாங்கிட்டு கூத்துக்கு வர மாட்டான் இந்த பையன், கோபிநாத்துக்கிட்ட போறான்னு.
ஆ
அங்க போலீஸ்காரர் பிடிக்க வர்றாரு உன்னைய.
அவங்க அவங்க காசு எங்கேயும் போடல போ,
மரியாதையா விடந்து.
ஏய்
போயில்ல. அவங்க காசு எங்கேயும் போகல.
ஓ டேய், கண்ணின் ஒளியிலாலே கூத்து நோக்கி பார்க்கின்றனவே வந்திருக்கபடியாக ஐயா என் பேர் பட்டவன் என் குலத்து வந்தவன் ஆய் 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 சரிடா.
நீ சொல்ற. ஆமா ஆமா ஆ யார்? ஆ ஆ ஐயோ உன்னை அடையாளங்க பழகிறது. மகாராஜா இந்தா உன் மயிறு.
மகாராஜா இந்த வா மை சபாஷ்.
இப்பதான்டா அடிக்க மாட்டான்னு சொன்னான் பாடுறான்.
நான் என்னத்தால அடிக்க மாட்டேன்.
பொய் பொய் வாய் திறந்தா பொய்
நாய் நாய் பழக மாதிரி எதுக்கு ஓடு ஓடுன்னுவான்.
சபாஷ். அதே வேலை அதே அதே
இல்லைங்க இல்லைங்க சரி விடு. இவன் என் வாய் கம்முன்னு இருக்காது. நீ சொல்ற.
சொல்றா.
அப்படி இதோ இருக்கிறது ஐம்பத்தாறு தேசம்.
ஆ ஆமோ ஓ ஆ அலை ஆ
அங்கம் வங்கம் அவந்தி அவனம் கன்னடம் காஷ்மீரம் காம்போதியம் இப்படி சொல்லப்பட்டு ஐம்பத்தாறு தேசத்திலே சீரும் சிறப்புற்று நாடு என் நாடு இருக்கிறது. இதோ பார்த்தாயா மகத தேசம், மகத தேசம்.
என்ன தேசம்? இவனை பார்த்தா குடு குடு போகிற மாதிரி இல்லை.
ஏய் அவர் அவர் பத்தியா சொல்றாரு பாருடா.
ஆ உண்மைதான் உண்மைதான்.
ஆ நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
உம்மால இன்னும் கொஞ்ச நாள் தூக்கிட்டு போகுது தூக்கிட்டு போகுது. என்னடா அடிச்சான் நெஞ்சு உள்ள ஓடி போகும்.
உன் வாயில என் குஞ்சு வந்துடும். அதோட கோழி குஞ்சு கோழி குஞ்சு.
தம்பி நான் சாதாரண ஆளுன்னு நினைக்காத, கொடுத்தா கடிச்சு தூக்கிட்டு போடுவேன்டா பையன்.
அதனாலதான் இல்லைங்கிற, புரியுதா?
டேய் அப்படி இருக்கப்பட்ட மகத தேசம் இருக்கிறது.
ஆமோ
மகத தேசத்தை ஆண்டு வரப்பட்டு ஏய் யார் அதுவோ இருக்கப்பட்டு மரகத மன்னன் ஆ அவருடைய தேவியா விளங்கப்பட்டு டேய் கற்பிணி பொற்பிணி
ஆ ஓ ஆ ஆ மன்னோன் ஆ ஆ ஆ நான் பினி பத்து மணி இருபது மணி
அதேதான் தம்பி கற்பணி பொற்பணி.
காலைல நீ தான் துவைச்சு கொடுக்கணும். அது வரைக்கும் வீட்டுக்கு போக மாட்டான்.
ஏய் அப்படி கற்பணிக்கு
தோச்சனை தந்துருவாரு, ஏன் கவலைப்படுற?
ஓ ஆமா
பொற்பணிக்கும் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
முன்னாடி தான் பிறந்திருப்ப. ஒன்னும் என்ன ஆபரேஷன் பண்ணல, கீரி மோட்டில் கீச்சா எடுத்தாங்க.
ஏமாறாது ஏமாறாது. தாய் சட்டை கமிச்சு கறிக்கு கட்டுமா கறி கொடுக்க
என்னடா கார்த்தி?
வாங்கி பாடோ வாய்ப்பு சிக்காது,
ஏய் ஏய்
வாங்கி பாடோ வாய்ப்பு சிக்காது.
ஆத்துல தண்ணி இருக்குது, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்குது. ஆத்துல தண்ணி இருக்குது, ஐயரு வீட்டுல பொண்ணு இருக்குது. எரியில தண்ணி இருக்குது, எகுத்த வீட்டுல பொண்ணு இருக்குது. எரியில தண்ணி இருக்கு, எரியில தண்ணி இருக்குது, எகுத்த வீட்டுல பொண்ணு இருக்குது. கொலை பழ தோப்பு இருக்கு, கொலை கொலையா காய்ச்சி. ஏய் வாழைப்பழ தோல்,
வாயில என் பூலு.
வாழைப்பழ தோல் உன் வாலிய
வாழைப்பழ தோல் வாய் இல்லையா?
பூ பூவு எதை பேசினாலும் அடிக்கான்.
கொன்னே போடுவான். டேய், அப்படி கற்பிணி பொற்பிணி என்று சொல்லும்படியான இரு மாதர்கள் வெகு நாளாக தானே குழந்தை இல்லாத.
ஓ இந்த பாட்டுக்கு தான் அடிச்சான். ஆ
என்னடா என்ன பயிற்சி காட்டுற, என்ன காட்டுற, எதுக்கு காட்டுற, ஓடிப்போ.
நீ ஆடுற மாதிரி.
ஓடிப்போ.
ஐயோ வாயை பாரு அவனுக்கு. ஓய்
ஏய்
உன்னை அப்படியே முடிச்சு கலைச்சு.
ஏய் கண்ணாடி சொல்றா.
முப்பத்தி ரெண்டு ரூபா கண்ணாடி போச்சா?
முப்பத்தி ரெண்டாயிரம் எந்த சொன்னான்? எவன் சொன்னான்?
ஆ
ஒன்று ஒன்று தொண்ணூத்தஞ்சு ரூபா. டேய் ஓ
ஏண்டா தொண்ணூத்தஞ்சு ரூபா காசையே வச்சுக்கிட்டு வாழ தெரியல, கட்டண பொண்டாட்டியை எப்படிடா வச்சுக்கிட்டு வாழ்வ?
அதனால தாங்க அவன் என்கிட்ட கொடுத்துருக்கான்.
அவளையா நான் வச்சுன்னு வாழறேன்.
ஓ பரவாயில்லை.
ஆமாண்டா அங்கே சரியா பொண்டாட்டி தானே வச்சுக்க விடு.
டேய், அப்படி
உனக்காக என் பொண்டாட்டிலாம் கூட்டி கொடுக்குற நிலைமை வந்துட்டேன்டா.
டேய், அடுத்தவங்களுக்கு
அவ்வளவும் உன் மூஞ்சி பொருத்தம்.
அடுத்தவங்களுக்கு
கூட்டி கொடுத்துடலாம்டா, கம்மியாக தான் கொடுக்கூடாது.
அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், இருக்கிற உதவி வரைக்கும் உதவியா வாழணும்.
ஆ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
டேய், கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே அங்க ஒண்ணும் இல்லை.
இல்லை, அவளுக்கு தான் டீ கப்பு தொங்க மாதிரி தொங்குமே, அப்புறம் எதுக்கு?
அதனால வேண்டி தேவையோ இதோ இருக்கப்பட்டு கர்ப்பிணி பொற்பிணிக்கு வெகு நாட்களாக தானே குழந்தை இல்லாத காரணத்தால் அனைத்தையும் வெறுத்து சிவனே சிவனே என்று ஐந்தெழுத்தை
ஆமாம். ஆ வெறுத்து ஆ
ஓய்
ஓதி இருக்கப்பட்ட மனத்தை எடுத்து
ஆ ஆ
உனக்கு இங்க மட்டும்தான், அங்கெல்லாம்
வனத்திலே சென்று
ஆ
இல்ல.
காலத்திலேயே சண்டை கௌசிகரிச்சு
ஆ
இங்க மட்டும்தான்,
பார்த்தார்.
பாட்டோ
அப்பா, உனக்கு ஏது குறை,
இங்கெல்லாம் இல்ல.
ஆ ஆ கேக்கு
என்ன குறை, இங்கு வந்தாய் என்று கேட்க, ஐயா வெகு நாட்களாக குழந்தை இல்லை.
இல்லை.
அப்படி குழந்தை இல்லாத காரணத்தாலே இந்த பூமி வேண்டேன், பொன் வேண்டேன், மண் வேண்டேன், எதுவும் வேண்டேன் அப்படி என்று வெறுத்து என்னடா செய்கிறவன்?
ஆ ஆ ஆ வேண்டும். வெறுத்து வெறுத்து நம்ம பன்னிக்கறி பங்கு போட்டு வறுத்து
ஐயோ நான் வரலப்பா, நான் போறேன், நான் போறேன்பா.
இல்லப்பா வாங்கப்பா.
யார் யாரையோ கொண்டாந்து சண்டை கவனிச்சு கேட்கவும் பார்த்தால் அவரோ அருந்தவம் இருந்து பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு ஒரு வாட்டி
கேட்கவும். ஆ ஆ
ஹாஹா.
காய்க்கக்கூடிய மாங்கனியை கொண்டு வந்து அடியே இருக்கும்படியான அரச கோவி இதோ இருக்கப்பட்டு
ஆமா கொண்டு வந்து ஆ ஆ இருக்கப்பட்ட
கேப்புன்
என் தந்தை இடத்திலே கொடுத்தார்.
தந்தை
யார்? மரகத மன்னன் இடத்திலே கொடுத்து இதை யார் புசிக்கின்றார்களோ அவருக்கு குழந்தை இருக்கு என்று தெரிவிக்க பார்த்தான்.
ஆ ஆமா ஆமா ஆ
இரு மனபேரிலும் பாசமுள்ளவனாக இருக்கின்ற காலத்திலே வந்தான், அறுத்தான் மாங்கனியை இரு பாகமாக கொடுத்தான்.
காலத்திலே ஆ ஆ
இரு பாகமாக கொடுத்த காலத்திலே தம்பி இருவரும் அருந்தினர்.
ஐயோ சுத்தி சுத்தி ஐயா அவன் டென்ஷன் பண்ணுங்கடா. பக்கத்துல இருந்தா நம்மளே எதுவும் பார்க்காதுடா.
இருவருக்கும் பாதி பாதி குழந்தையா பத்து மாதத்திலே பிறந்தேன்.
அவனை தான்டா எல்லாம் என்னடா
ஓ
அடடா ஏதடா, இதோ குழந்தையாகப்பட்டது முழுசாக தானே பிறக்கும்,
எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு போயிடுவான்.
ஆமா
பகுதி பகுதியாக பிறந்திருக்கிறது. இந்த குழந்தையை என்ன செய்வது அப்படி என்று பாதி சராசரம் எடுத்தான்.
ஏற்றி ஓ சராசரம்.
ஆ
ஏன் நீ பாதி பாதியா பிறந்திருப்பன்னு கேளு.
ஆ
உங்க ஒரு அம்மா மாங்காய் சாப்பிட்டுருப்பாங்க, இன்னொரு அம்மா உன் கொட்டையை சப்பிருப்பாங்க.
ஆ நான் கவிஞர்.
அதனாலதான் பாதி பாதியா பிறந்திருக்கிறேன் உங்க அம்மால.
அப்படி பாரி சராசரம் எரிந்த காலத்திலே
பொம்மால
ஆ
அங்கே இருக்கும்படியான சரதேவி என்று சொல்லும்படியான ராட்சதியாகப்பட்டது.
ஆ சொல்லுபடியானு. ஆ
இரவு வலம் வருவது வழக்கம்.
வணக்கம்.
அப்படி வந்த காலத்திலே பார்த்தது, அடடா ஏடடா நரமாமிசவாடை அடிக்கிறது அப்படி என்று எண்ணி
ஆ ஹலோ. ஆ அடிக்கிறது.
பின்னாடி போவாடா அதுக்கு சொல்லுவாங்க.
ஏ
ஏய்
ஓ
இரு கூறுகளையும் எடுத்தது.
அங்க அண்ணன் பார்த்துருக்குற அந்த குரு குரு
ஓ இரு கூறுகள்.
ஆ ஒன்றாக இணைத்தது, இரண்டும் உயிர் பெற்றது.
ஆ ஆ வா. ஓ அருணா.
அடடா, இரண்டையும் ஒன்றாக்கிய காலத்திலேயே
ஆடாடா.
ஓ ஆ என்று
உயிர் பெற்றது. அப்படி என்று அரசன் இடத்திலே கொண்டு வந்து
ஆ
ஆஹா
கொடுத்த காலத்திலே
காலத்திலே
ஆஹா ஆஹா.
எனக்கு பெயர் சராசந்தன்.
ஓ சரோ சந்திரனுக்கு
அது அது இங்க நம்ம அதை பார்த்து நம்ம இங்கேயே பார்த்து
டேய், அப்படி
சொல்றேன்.
தெரியல அண்ணன்
ஆ
சொல்ற
பார்க்கல அவன் தான் மோன் அடிச்சு சொல்றான்டா.
ஐய் கம்முங்க டேய், உங்களுக்கு தானே சொல்றேன்.
ஆ சரி சரி.
என்ன சொல்ற என்ன சொல்ற?
எங்களை சொல்றான்.
டேய், அப்படி பாரி சராசரம் இருந்து
காலைல ஏறி காலைல ஏறி பாக்க. ஆ
ஐய்
சராசந்தன் என்று பெயர் பெற்று
பேர் பெற்று.
என்ன பத்து ரூபா டீ வாங்கி தரானா
எட்டு திக்கு நான்கு திசை
ஆ ஆ
நீயும் கூட சேர்ந்து பான்ற.
ஒன்பது கோள்களையும்
சார் வேஷம் கட்டுறான் மச்சான், இரநூறுவா காசு
ஆ
அடக்கி ஆளும்படி ஆடு துறக கட்ட பல ஆதி உடனே
தரான்.
ஓ
ஏய் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் பதினெட்டு புராணம் அறுபத்தி நான்கு அலங்காரம் கலிக்காரம் அருளும் நிகழ்ச்சி
சோத்திரம். ஆ ஆ ஆ
ஐ சத்தியமா அவன் என்னடா ஐ நான் இவன்ட்டு ஒன்றை காசுக்கு பாக்குறேன்னு மாட்டேங்கிறான்டா.
இதிகாசம் புராணங்கள் எல்லாம் கற்குணம் யானை ஆட்டம் குதிரை ஆட்டம் ஏ இவைகள் எல்லாம் கற்று தெல்லற தெளிந்து அரச மன்னனாக்கி இதோ இருக்கும்படியான மகத தேசத்து அதிபதி என்று அறியாது. என்னடா கிருஷ்ணி பேசுற?
மூணு ஐம்பத்தி எட்டு.
என்ன என்ன பேசுற?
இந்த மாரி அடிச்சா அவனை காலைல தடி எடுத்து தொட்டலாமா தொட்ட கூடாதா?
ஆ தொத்தலாம் தொத்தலாம்.
ஏய், அப்படி நான் வருகிறேன் என்றால்
உன் தடி தடி.
என்று
எப்படி வருவேன் தெரியுமா? எனக்கு ஆரமணி மாலையாக கம்பி கரம் பிடித்து
தரணி மூஞ்சில உச்சா பேசுறான்.
மணி மாலையாக அம்புவி கரம் பிடித்து ஏன் துரத்தீர கட்டு வாடவே, துரத்தீர கட்டு வாடவே உடன் வந்துட்டேன்.
விதவிதமா தோப்பு சீப்பு கண்ணாடி.
இதோ இருக்கப்பட்டு மகத தேசத்தை நிலையாக ஆட்சி செய்து ஆற கேயுர கடக ககனம் என்று சொல்லும்படியான வாகு வல்லையம் பூண்டு நான் வருகிறேன் என்றால் இன்று எனக்கு என்ன எண்ணம் இருக்கிறது, நான் என்ன செய்ய போகின்றேன் அப்படி என்பது அறியாது.
ஆமா ஆ சொல்ல முடியாது. ஆ என்றால் ஆ போகிறேன். ஆ
அமராது
பா பாத்துக்க பாத்துக்க.
அந்த அந்தாரி சூழியான சுந்தரிக்கு பணிந்தவர்கள், அந்தாரி சூழியான சுந்தரிக்கு பணிந்தவர்கள்.
கண்ணு மூடி.
எங்க அப்பா
மனதில் எண்ணியே
ஐயோ
தாய் வேகமுடன் வந்து மேவினான்.
நீ மேலே தப்பு மேலே தப்பு மேலே தப்பு தூக்காதா
ஐய் சத்தியமா நான் பின்ன இப்ப நீ முன்னாடி வந்தனால நீங்க பாக்குறீங்க, என்ன பார்க்க விட மாட்டான் அவன்.
மேலே தப்பு மேலே தப்பு மேலே தப்பு.
அதுக்குள்ள போன லைட்டா அப்படி திரும்ப
அப்படி இருக்கும்படியான காலகட்டத்திலேயே அதுவோ என்னை வளர்த்து வரப்பட்டு என் தேவி சரதேவி இருக்கிறது.
ஆமாம். ஆ பட்ட ஆ ஆ ஆ வணக்கம்.
சரதேவிக்கு வருடந்தோறும் நான் பலி தருவது வழக்கம். அப்படி பலி என்ன என்பதற்காக டேய் ஒரு தேவதத்தன் ஆனாலும் சரியே நூறு அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும்.
ஆ ஓ சரி செய்ய வேண்டும்.
ஆனால் நூறு பேரையும் கொண்டு ஒரு நரமேக யாகம் செய்தால் ஐயா என்னை வெல்லவோ உலகில் கொல்லவோ ஒரே ஒரு பய என்னை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுடா.
ஆனால் ஆ ஆ கொல்லவோ ஆ அதுன்னா ஆலமரத்து வேற. அது
ஆ ஆகவே வேண்டி இன்று சுந்தரியா இருக்கப்பட்ட சரதேவியருக்கு பலி கொடுக்க வேண்டும், போக வேண்டும்.
நீ சொன்ன போட்டு ஆமாம் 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 ஆம்.
ஆகையினாலே என் தேவியாய் இருக்கப்பட்டவளை அழைத்து சில வார்த்தைகள் ஆட வேண்டும்.
உனக்கும் கல்யாணம் ஆயிட்டா?
சாந்த சுந்தரி பையா யாண்டா கெமினாட்டி, என் மனைவி சாந்த சுந்தரி, பிள்ளையாய்
கல்யாணம் ஆயிட்டா? கல்யாணம் ஆயிட்டா?
உட்காரு உட்காரு, நீ உட்காரு. அப்படியே போய்
இருக்கப்பட்டது நந்தினி சுந்தினி.
பொண்ணு வேற.
ஆமண்டா, எனக்கு பிள்ளை இருக்கிறானே சகதேவன்.
இவன் மூஞ்சி
யாரா? ஐய் போல போல எங்க
மூணு.
தாய்
போறியா?
ஐயோ
சகதேவன் என் மருமகன் இருக்கிறானே.
எங்க போறியா?
ஓ
இந்த உலகையெல்லாம் கட்டி ஆண்டு உக்கிரசேன மகாராஜனின் புதல்வனாய் திகழப்பட்டு
ஓ ஆமாம்.
யாருன்னா பார்க்க விடுங்கடா.
கம்ச பூபதி கம்ச
திரும்பி பார்த்தாலும் அங்க என் அண்ணன் பார்க்குறான், அண்ணா தாத்தா பார்க்குறான்றானுங்க.
சரி, அந்த கம்ச பூபதி இப்ப இருக்காரா பூட்டாரா?
அழகா அப்படி
தாய் கெமினேட்டி வக்கால ஓய் இருக்கலாமாடா, நீ வாழ்வியாடா, என்
உக்கால இருக்கலாம்டா.
ஏன்டா வாடா தூக்க மாட்டேங்காண்டா?
கண்ணு முன்னாடி நிக்க மாட்டியடா, எப்ப பார்த்தாலும் ஓடி ஒளிரிய ஒக்கால ஓய்.
டாய் டாய் அடங்கம்மா போடாய் அடங்கம்மா அடங்க.
என்ன கமினாட்டி பையா, என்ன கமினாட்டி பையா, தாலி அறுத்தவன் உன்னை விட்டுடுவானாடா? எடப்பையா, ஒருத்தவனுக்கு பிறந்து ஒருத்தவன் வீட்டுல வளர்ந்து ஒக்கால ஒழி என் பொண்ணு தாலி அறுத்தியே.
யாரு? ஏய் இது நான் வாட்டமா இனிமே உட்காந்துலாம்.
ஒழி உன்னை விட்டுடுவானாடா,
அவன் எப்ப பார்த்தாலும் எவனோ தள்ளு
ஐய் ஐ இருடா ஐ இருடா.
விட்டுடுவானா, விட்டுடுவானா?
ஐயோ இதெல்லாம் யாரு கேக்குறா?
அப்படியே உட்காந்து தெரியுதுல்ல.
இதெல்லாம் யாரு கேக்குறா?
ஏய் அதுவோ இருக்கின்றானே எட பயல் கிருஷ்ணன் வசதி அவருக்கும் தேவகி அம்மையருக்கும் பிள்ளையாய் பிறந்து இடகுலத்திலே சென்று நந்தகோபன் மனையிலே வளர்ந்தானே.
ஆ
மாமன் கம்சன் என்று பாராது உதைத்து கொன்றானே.
அடங்க அம்மா டின்னு, அடங்க அம்மா படா, அடங்க கம்மியாட்டியா, அடங்க பேமானா, அடங்க முடிச்சாவியா, அடங்க தாலி அடுத்த நானா விடு.
யாரை அப்பா கேக்குற?
அந்த எம்பெருமா நானா என்ன கேக்குறேன். நான் நான் உன் மக சப்போர்ட்டு.
தம்பி தம்பி
ஆய் நூத்தி எட்டுக்கு போனாரா
ஆ
வணங்கும்படியான தெய்வத்தை வணங்கி ஓ அப்பவி கூதடா உயிர் நடடா மடடா விக்குதடா உயிர் நடடா மடடா கொட்டுதடா பறையினவோ உணவோ கையுனால வத்தினவோ உணவோ
மணிங்கி.
கம்னரா
உலகாசை
அம்மா எம்மா கிளப்ல வச்சு பாக்குறான் பாரு.
அப்ப விட்டாதடா இனி வருமோ ஒரு கால் விட்டாதடா இனி வருமோ ஒரு கால் வினை எதுவோ எதுவோ இந்த இதை இனிவாரவரோ என பேசி
எங்க அவன் எங்கடா அவனை கூப்பிடுறான், எங்க கூப்பிடுறா.
அப்ப துக்கமாக சில வாரிதாய்
மணி அஞ்சரை. ஆரஞ்சு ஆயிடுச்சா?
துக்கமாக சில வாரிதாய் மக்கள் சிலமே கூடுவார் துப்புதெல்லாம் புது உடையேறிவார் உடனாகி
அந்த பக்கம் திரும்ப சிரிக்கிறான்.
என்னுடனே என்று சுடுகாடினிலே
கம்முனுடா, என்ன காவடியாண்டா,
என்னுடனே என்று சுடுகாடினிலே சுடுவார் உள்ள திருவாழ்விலே இந்த சதயுக பதமே தருவாய் குமாரே சாரி குமாரே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மல வேணியனு
அரியவள் வேணியன்
அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் அவன் மலர்தால் சிலம்படி வாட்டிய வணங்குவோமே.
ஆடுவான்.
அதான் கையை கீழே வைக்க மாட்டேன்.
பல்லாயிரம் கோடி அன்னங்களிலே உள்ளே சகல ஜீவாத்மாக்களுக்கும் படியாலும் ஒரு முடியானே பரம கடவுளுடைய பாதத்திற்கும் பரம கடவுளின் இடமாகவும் நின்று சக்தி ஒன்று சமயம் பலவாறாக வாய்க்கப்பெற்று அம்பாள் உமா மகேஸ்வரி இச்சா சக்தி கிரியா சக்தி யோக சக்தி ஞான சக்தி ஆதிபராபரி
ஆ மறுபடியும் ஆனே ஆ நின்று சமயம் ஆ வாரி
அவனுக்கு இதெல்லாம் தெரியாது.
அகிலாண்ட புவனேஸ்வரி
நான் எதிரா
ஆ
புவனத்தை படைத்த தாயாய் இருக்கப்பட்டு
இந்த பக்கம் திரும்பினா மறைக்கிறான்டா.
ஆ
அம்பிகை திரிசூலி நீலி கபாலி கரகக்காரி பூவாடக்காரி இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு
ஆம்
சீன் ஓட்டு.
என் தாய் தில்லைக்காளி அம்பாள்.
அம்போ
அம்போ ஆமா, நான் வீட்டுக்கு போவான்.
ஏ அவருடைய பாதத்திற்கும் இதோ இருக்கப்பட்டு
பார்த்து ஆ
கூலி
பஞ்சேஸ்வரி.
பஞ்ச ஈஸ்வரி.
ஆமா, பஞ்சேஸ்வரி என்று சொல்லும்படியான கிருஷ்ணி என்று சொல்லும்படியான அம்பாள் கிளியந்தி திரௌபதி அம்மன் யாகஜேனி வீரசைனேந்திரி பூவாடக்காரி வண்ண மகள் இப்படி எல்லாம் சொல்லப்பட்ட அம்பாள்.
ஆமா, சொல்லும்படியான ஆ ஏந்தி ஆ ஆ காரி ஆ அம்பாள்.
டேய், நாட்டுக்கு நாடு சிறப்பு துவங்கிய நாடு.
ஓ நாடு
சீன் ஓட்டு கிளம்பிட்டான்.
அதாவது நாட்டுக்கு நாடு நடுநாடாய் திகழும்படியான நாடு திருவதிகை.
திருவிளையாடு திருவதிகை.
திருவதிகை
எதுக்கு இந்த பேரு?
எதுங்க இடம் யார?
வதம் செய்த இடம். யார? வித்யன்மாலி, கமலாட்சன், விமலாட்சன் என்று சொல்லும்படியான மூன்று அசுராதிகளையும் ஒன்று சேர்த்து முப்புறத்தை எரித்த ஈசன் அமர்ந்த இடம் திருவதிகை.
வித்யன்மான். ஆ ஆ ஆ ஆ ஆ இடம் திருவதிகை
ஆ, அப்படி திருவதிகையிலே கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும்படியான அம்பாளுக்கு நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டா
கொண்டு இருக்க
ஓய், விடு விடு விடு, என்ஜாய்
ஆமா,
நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு
பண்ணுங்க.
ஆண்டு
வீர விழா வெற்றி விழா என்பது உண்டு.
உண்டு.
வீர விழா அம்பாளுக்கு, வெற்றி விழா முருகனுக்கு.
ஆ முருகனுக்கு.
அப்பேற்பட்ட வீர விழாவை செய்து சிறப்பித்து இருக்கும்படியான இவ்வூராருடைய பாதத்திற்கும்
சரி. ஆ ஆ
ஊராருடைய பாதத்திற்கும் என் பெற்றதாய் தந்தையுடைய பாதத்திற்கும் மாதா பிதா குரு தெய்வத்தினுடைய பாதத்திற்கும் அதோ குருவாய் விளங்கப்பட்ட மேலகுப்பத்தை சார்ந்த ராமலிங்க கச்சராயர் நாடக ஆசானுடைய பாதத்திற்கும் அதே ராம, அதாவது ராமா என்று சொன்னால் யமனும் அணுக மாட்டான்.
ஊராரோட பார்த்திருக்கும் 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 சார்ந்து பார்த்திருக்கும் வணங்க மாட்டேன்.
அப்பேற்பட்ட மேலக்குப்பத்தை சார்ந்த கீர்த்தி செருசாயினும் மூர்த்தி பெருசாய் விளங்கப்பட்ட என் மாமா ஆருயிர் மாமா ராமர் நாடகாசான் அவருடைய பாதத்திற்கும் மற்றும் மேட்டுக்குப்பத்தை சார்ந்த கலியமூர்த்தி நாடக ஆசானுடைய பாதத்திற்கும் இதோ இருக்கப்பட்ட என் ஆருயிர் ஆசான் எனக்கு மேடை கொடுத்த ஆசானாய் திகழப்பட்ட அதோ ஏ குறவங்குப்பத்தை சார்ந்த எங்க அப்பா போனாரு.
சார்ந்த பட்ட ஆசான் ஆ பார்த்திருக்கும். ஆ சார்ந்த எங்க ஆ
என் பையன் அரை வேஷம்லாம் ஆடுவான் தம்பி,
பேசவே இல்லை, ஏன் சொல்லிக்காத.
தம்பி.
எப்படியாவது எங்க பையனுக்கு ஒரு வேஷம் கொடுத்து மேடை
அரை வேஷம் அண்ணா மீதி அரை
யார்டா வீடியோ கடை?
ஆ
வேஷம் யார் ஆடுறது?
ஆ உங்க அப்பா வந்து ஆடுவார் அப்படி சொல்லி சொன்ன உடனே அதுக்கு என்னண்ண அனுப்பு
அவர் ஆட்டு போயிட்டார், நீ போறியா?
ஆ
அப்படின்னு சொல்லி தத்தித்தா முதற்கொண்டு கத்து கொடுத்த நாடக ஆசான் கோபி சடகோபு நாடக ஆசானுடைய பார்த்து ஏய் கல்லு மாதிரி வேஷம் வருவார் பாரு காலில.
அவர் இருக்காரா? இருக்காரா?
அப்படி குத்தந்து யாரு பாஷை?
சரி சரி, உங்க அப்பா இருக்காரா?
ஐயாவுடைய பாஷை தாண்டவையா. யா எங்க அப்பா போய் சேர்ந்துட்டாரு.
அவரே போய் சேர்ந்துட்டாரு, நீ எப்ப போய் சேர்ற மாதிரி இருக்க?
அடுத்த மாசம் ஒண்ணாம் தேதி.
நான் போடுவேன்டா, இப்ப போடுவேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு சின்ன ஆசை, இன்னைக்கு தான் பார்த்த ஒண்ணு அழகா ஆடுற நாடகம்லாம் நல்லா ஆடுறிய, அடடா இந்த தம்பியே அம்மா அழகா ஆடுறானா, இவன் கூட கொஞ்ச நாள் ஆடிட்டு இந்த பையன் செத்த போற இவன் கருமாதிக்கு கூத்து ஆடிட்டு அங்க ரெண்டு இட்லியை சாப்பிட்டு அப்புறமா அவன் கூட வரலான்னு இருக்க.
ஏன் போயா? ஆ ஆ ஆ ஆ ஆடி ஆ ஆ ஐயோ, உன் ஷாப்புக்கு ஒரு குவார்டர் குடிக்காத நான் சாப்பிட மாட்டேன். தேவடியா மோனா
பரவாயில்லை, காலம் பொன் போன்றது.
வரவே இல்லை செய்யுது.
ஆகவே இருக்கும்படியான நாடக ஆசான்கள் இதோ இருக்கப்பட்ட வெற்றி விநாயகர் நாடக ஆசானுடைய வாழ்த்துக்கும் மற்றுமுள்ள ஏனைய நாடக ஆசான்கள் நாடக மாமனுடைய வாழ்த்துக்கும் உமக்கும் நாயனும் கடையேன் அற்பரிபாலன்
பார்த்துருக்கும் பார்த்துருக்கும்.
போ, லேட்டா போலாம்.
வணக்கம்.
அந்த புறத்திலே என் தேவி ஆ,
நேற்று அஞ்சரை மணிக்கு பண்ணுறேன். நேற்று நாலரைக்கெல்லாம் நாலு மணிக்கெல்லாம்
யாரு?
அதுவோ சாந்த சுந்தரி சீக்கிரமா ஓடு, ஓடு, ஓடு.
ஓடுறேன். இன்னைக்கு ஆறு மணிக்கு.
போடு, இன்னும் நாலு பேரு.
ஆமாண்டா, ரிங் போகுது.
ஆ.